டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேண மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு நல்ல சிந்தனைகளை காலையிலே நாங்கள் வளர்த்து கொள்வதனூடாக நல்ல பயணத்தை தொடக்குகிறோம், காலையிலே தொடங்குகிறோம் என்றதாக பொருள் கொள்ளக்கூடியதாக இன்று தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்ய ஊக்கமளிப்பதே மேட்டாருக்கு செய்யும் சிறந்த உதவியாகும் என்ற தலைப்பில் உங்கள் முன் சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். உதாரணம், மேட்டாருக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று கவலைப்பட தேவையில்லை. உதவி செய்வதால் மேட்டார் சுய முன்னேற்றத்தை இழக்காமல் பேணுவதற்கு உதவ வேண்டும் என்பதை விரும்புகிறேன். இப்போ நான் உதவி செய்யணும் என்பது எல்லார்ட்ட விருப்பம். எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு வசதி இல்லை. வசதி இருக்கிறவர் உதவி செய்கிறார். அது எனக்கு அதை நான் ஒப்பிட விரும்பவில்லை. உதவி என்பது நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்வதனூடாக கடவுள் எங்களுக்கு தருவார். அது மத நூல்கள் சொல்லுகின்றது. நாங்கள் எவருக்கு உதவி செய்கிறோமோ அதற்கு நாங்கள் பதில் உதவி கேட்காமல் செய்யும்போது கடவுள் எங்களுக்கு உதவி செய்வார் என்று எல்லா மதங்களும் சொல்லுகிறது. அது மத வழிகாட்டு. உளநல வழிகாட்டல் என்று நாங்கள் எதை சொல்றோம், உளவியல் நோக்கில் எதை சொல்லுவோம்னா, உதவி செய்யுங்கோ அதில் தவறில்லை, ஆனால் அவரது சுயத்தை இழக்காத வகையில உதவி செய்யுங்கோ. ஆனால் உதவி செய்யுங்கோ, ஆனால் அவரது தன்னம்பிக்கை இழக்க விடாமல் உதவி செய்யுங்க. உதவி செய்யுங்கோ, ஆனால் அவரது முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய உதவி செய்யக்கூடாது. இதை சிந்தியும் கொண்டுதான் நாங்கள் இன்றைய காலை பொழுதிலே உங்கள் முன் வைக்கின்றேன். அப்ப நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் அவர் தேடல் உள்ளவராக தன்னை வளர்த்துக் கொள்ளும். நீங்க உதவி செய்வதாக இருந்தால் அவர் தானே சுய முயற்சியால் வருவாயிட்டக்கூடிய வளர்த்துக் கொள்ளும். நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் அவர் அறிவை தேடணும், பொருளை தேடணும், சொத்தை தேடணும், வருவாயை தேடணும், மகிழ்ச்சியாக வாழ வழி இதுதான் என்று கூறி தன் உறவுகளுடன் சந்தோஷ மகிழ்ச்சியாக வாழ வழிவிடவும். இந்த அடிப்படை உதவிகளை நீங்கள் செய்தால் இந்த உதவி அவரை சுயமாக சுய கட்டுப்பாட்டில் தானே உழைத்து தானே தனக்குரிய எதிர்கால வாழ்வை கட்டி அமைத்து திட்டமிட்டு வரைபடம் போட்டு அதன்படி வாழ முயல நாங்கள் பின்னூட்டியா இருக்கிறோம், ஊக்கம் அளிக்கின்றோம்.
உலகத்திலே உயிர்களை படைத்த கடவுளும் அதனைத்தான் செய்கிறார். சூழலை காட்டுறார், காட்சியை காட்டுறார். இதன்படி நாங்கள் வாழ பார்க்கிறோம். பறவையை கண்டான் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சான் மாதிரி நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றை பார்த்து பார்த்து நாங்கள் வாழ முயற்சி. அதே மாதிரி சிலருக்கு நாங்கள் அறிவு கண்ணை திறந்து விடுறோம். நீங்கள் இந்த வழியால் போனால் இந்த படிப்பை படிக்கலாம், இந்த வழியால் போனால் இந்த வருவாயை எடுக்கலாம். அந்த அறிவு கண்ணை திறக்கிற உதவியை செய்யும் தான் நாங்கள் கேட்டுப்போம். அவர்கள் தங்கள் தேடல் மூலம், தங்கள் முயற்சி மூலம் தாங்கள் பத்திரிகையில் படித்த செய்தி ஒன்று, பங்களாதேஷில் பிச்சை கேட்டு போனார்ண்டா அந்த வீட்டுக்காரரை பிடிச்சி அடைச்சி வச்சுக்கிறோம். ஏனென்று கேட்டால் பிச்சை எடுக்கக்கூடாது, அது வாழ்க்கை கூடாது. உங்களுக்கு என்ன தொழில் செய்ய முடியும் அதை பழகு, நான் பழக்கி விடுறேன். பிறகு தொழிலை செய், பிச்சை எடுக்க ரோட்டில் நிற்கக்கூடாதுன்னு அவர் பழக்கி விடுவார். அது ஒரு நல்ல உதவி. என்ன அவர் தெருவில் நாளைக்கு பிச்சை எடுக்க மாட்டார், நாட்டுக்கு சுமை இல்லை. அவர் ஒரு நாட்டுப்பற்றாகவும் பணி செய்கிறார், ஒரு மனிதன் தனி மனித சுயமுயற்சியாக வாழவும் வழிவரும். இவ்வாறான உதவிகள்லாம் எமது நாட்டுக்கும் தேவை. மாற்றாரை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் கொடையை வழங்குறதால அவர் எங்களை நம்பி சார்ந்து இருக்கக்கூடிய, மாற்றார் எங்களை சார்ந்து வாழக்கூடிய உதவுவது கூடாது. ஏன்னா நாம் இல்லாம போன அவர் வாழ முடியும். ஆகவே ஒருவர் பிறரை சார்ந்து வாழாதபடி வாழ வழி செய்தலே நல்ல உதவி. ஒருவர் பிறரை சார்ந்து வாழாதபடி வாழ வழி செய்தலே நல்ல உதவி. ஆகவே நாம் உதவி செய்வோம், மற்றவர் சுயமாக உழைத்து அல்லது குடிசை தொழில் செய்து அல்லது வருவாயிட்டு தன் சொந்த பந்தங்களை அணைக்கட்டுமே, தன் வீட்டுக்குள்ள இருக்கிறவர்களை அணைக்கட்டுமே, மகிழ்ச்சியாக வாழட்டும் என்று நாங்கள் வழியை காட்டி விடுவோம், அல்ல பின்னூட்டலா ஒத்துழைப்பு வழங்குவோம். அதுவே அவர்கள் மகிழ்ச்சியான வாழ்வை அமைத்துக் கொள்ள அடித்தளமாக இருக்கும், அதுவே சிறந்த உதவியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.